சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை பகுதியில் அதிக அளவில் குவிந்துள்ள வெளிநாட்டு பறவைகள் சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிறார் கணியன் பூங்குன்றனார். உள்ளங்கைக்குள் சுருங்கிவிட்ட உலகை ஒற்றை சிந்தனையால் ஒருங்கிணைக்கும் உயரிய மானுடவியல் தத்துவமாகவும் தமிழர்களின் தனித்துவ அடையாளமாகவும் இது திகழ்கிறது. மனிதர்களுக்கானதுதான் என்றாலும் இந்த முதுமொழி பறவைகளின் குணத்திற்கும் பொருந்தும் வகையில் மாறி வருகிறது. வலசை போதல் என்கிற இடம்பெயர்தல் நிகழ்வு பறவைகளின் சிறப்பை உலகிற்கு உணர்த்துகிறது. குளிர்காலத்தில் ஐரோப்பிய நாடுகளில் வாழும் லட்சக்கணக்கான பறவைகள் உணவு தேடல் மற்றும் காலநிலை மாற்றத்தின் காரணமாக மிதவெப்ப மண்டல நாடுகளை நோக்கி வலசை வருகிறது. அந்த வகையில் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை நீர்த்தேக்கம் அமைந்துள்ள பண்ணவாடிக்கு அரிய வகை வெளிநாட்டு பறவைகள் வலசை வருகிறது. கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் பறவைகளுக்கு தங்களுடைய நம்பிக்கை எனும் சிறகுகளின் வலிமை அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக பண்ணவாடி பகுதியில் பட்டை தலை வாத்து, ஆண்டி வாத்து, ஊசிவால் வாத்து, நீலச்சிறகி, பழுப்பு தலை கடற்காகம், சிவப்பு வல்லூறு, ஐரோப்பிய பஞ்சுருட்டான், மஞ்சள் வாலாட்டி, சாம்பல் வாலாட்டி உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் முகாமிட்டுள்ளன. மேலும் மஞ்சள் மூக்கு நாரை, நத்தை குத்தி நாரை, புள்ளி மூக்கு வாத்து, கூளைக்கடா, அரிவாள் மூக்கன், வெள்ளை அரிவாள் மூக்கன் உள்ளிட்ட பறவைகள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்து படைக்கும் வகையில் அமைந்துள்ளன. முதல் முறையாக நாமத்தலை வாத்து எனும் அரிய வகை வலசை பறவை பண்ணவாடி நீர்த்தேக்க பகுதியில் பதிவாகியுள்ளது. நாமத்தலை வாத்து அல்லது மகுடித்தாரா வாத்து எனவும் அழைக்கப்படும் இந்த பறவை முதல் முறையாக பதிவாகி இருப்பதும், அதனுடன் வரித்தலை வாத்து போன்ற அரிய பறவைகள் பண்ணவாடிக்கு வருகை தந்திருப்பதும் பறவை ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.